பா.ஜ.க. தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. செய்தியாளர்கள் சந்திப்பு. நாங்கள் நடத்தும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பதில்லை. முதல்வர் புகைப்படம் மட்டும் தான் தெரியும். நினைத்தால் அவர் புகைப்படத்தை மறைக்க தேர்தல் வருகிறது. எதிர்க்கட்சி எம்.எல்.ஏ.க்கள் நடத்தும் நிகழ்வுக்கு அனுமதி வழங்காமல் இருப்பது மக்களுக்கு செய்யும் துரோகம். பொது தளத்தில் எங்கள் நலத்திட்டங்கள் வரக்கூடாது என நினைக்கிறார்கள். தங்களுக்கு 10 எம்.எல்.ஏ.க்கள் கிடைக்கவில்லை என 4 ஆண்டுகளாக ஒத்துழைப்பு வழங்காமல் இருக்கின்றனர். நல்ல தண்ணீர் 12 நாட்களுக்கு ஒரு முறை வருகிறது. சிறுவாணி அணையில் இருந்து தண்ணீர் இல்லை சொல்றாங்க. சிறுவாணி அணையில் நீர்மட்டத்தை உயர்த்த நடவடிக்கை எடுக்கவில்லை. கேரளா அரசுடன் தமிழக அரசு பேச தயங்குவது ஏன்? பிரச்னைகளுக்கு தீர்வு தர வேண்டும் என்ற எண்ணம் சிறிது கூட தி.மு.க.விற்கு இல்லை. யாரெல்லாம் தி.மு.க.வுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் ஓரணியில் இருக்க வேண்டும் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியின் எண்ணம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் புதிதாக அரசியலுக்கு வருகிறார். உங்கள் கூட்டத்துக்காக சமூகத்தில் நீதி ஒன்று இருக்கிறது. எதற்கெல்லாம் மரியாதை வழங்க வேண்டும் என உள்ளது. ரசிகர்களை முறைப்படுத்தாமல் இருந்தால் எந்த பயனும் இல்லை. வசனம் நல்லா இருந்து என்ன செய்வது? மீனவர்கள் பிரச்னையில் மத்திய அரசு செய்துள்ள நடவடிக்கைகள் என்னவென்று முழுமையாக தெரியாமல் பேசுகின்றனர். கட்சி நிர்வாகங்கள் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வது வேறு நிகழ்வு இருப்பதால் தவிர்ப்பது இயல்பு தான். அண்ணாமலை உடல் நலம் பாதிப்பு அடைந்து அண்மையில் இருந்தார். நேற்றைய நிகழ்வுக்கு அழைத்திருந்தோம். மாவட்ட நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். தொகுதியில் 20-லிருந்து 25% வாக்காளர்கள் இல்லாமல் இருக்கின்றனர். அவர்களை இணைக்க தேர்தல் ஆணையம் முயற்சி செய்கிறது. பிரதமர் மோடிக்கு எதிராக எந்த பிரச்னையும் எழுப்ப முடியவில்லை என ராகுல் காந்தி எவ்வித ஆதாரமும் முகாந்திரமும் இல்லாமல் வாக்காளர் பட்டியல் தொடர்பாக பிரச்னை எழுப்பியிருக்கிறார். பணம் கொடுப்பது குற்றம். அரசியல் கட்சியினரும் மக்களும் சரி, வாக்காளர்கள் பணம் கொடுப்பது வாங்கி ஓட்டு போடுவது என இரண்டையும் சரி செய்ய முயற்சிக்கணும். மாநகராட்சி பள்ளிகளில் சமூக கூடங்களில் மருத்துவ முகாம் நடத்த பள்ளியோ இடமோ கொடுப்பதில்லை. அனுமதி கொடுப்பதில்லை. வேண்டுமென்றே காலதாமதம் செய்கின்றனர். இதனால் வேறு வழியின்றி தனியார் மண்டபத்தில் நடத்துகிறோம். கேட்டால் அரசே நடத்துகிறது, இதனால் கொடுக்க முடியாது என்கின்றனர். எங்கள் முகாமில் மக்கள் நூற்றுக்கணக்கானோர் பயன் பெறுகின்றனர். நாங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். மரம் நடும் நிகழ்ச்சியில் கூட மேயர் எம்.பி.யை வைப்பதெல்லாம் லிஸ்டில் வருகிறது. பசுமை பரப்பு என்கின்றனர். நாங்கள் செய்யும் பசுமை திட்டங்கள் பொது தளத்தில் வரக்கூடாது என நினைக்கின்றனர்.
புகைப்படம் தான் மக்களுக்கு தெரியணும்னு நினைக்காதீங்க. மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் உங்க முகத்தை மட்டும்தான் மக்கள் பார்க்கணும்னு நினைச்சு அரசாங்கம் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தராமல் இருப்பது, ஒத்துழைப்பு தராமல் இருப்பது எல்லாமே மக்களுக்கு செய்கின்ற துரோகம் என்பதை அவருக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த நலம் முகாம் மட்டும் இல்லைங்க, மரம் நடுகின்ற நிகழ்ச்சி அதுல கூட பாத்தீங்கன்னா எம்பி வைக்கிறதெல்லாம் அபிஷியலா லிஸ்ட்ல வருது.
மேயர் வைக்கிற மரத்தெல்லாம் பசுமை பரப்புங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் எத்தனை இடத்துல எங்க தொகுதியில பசுமை பரப்புக்காக நாங்க புதிதாக மரக்கன்றுகள் பள்ளிக்கூடங்கள்ல நடுறது எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதையெல்லாம் எங்கேயும் பொது தளத்தில் வந்துவிடக் கூடாது என எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது. கோவையிலே 10 எம்எல்ஏக்கள் ஜெயித்து விட்டார்கள், நமக்கு எதுவும் இல்லை என்கின்ற மன வருத்தத்திலே இங்கிருக்கின்ற எம்எல்ஏக்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்காமல் திமுக அரசு கடந்த 4.5 வருடங்களாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எங்களுக்கு ஒரு நெருக்குதல் கொடுத்துட்டே இருக்கீங்க. இப்ப தேர்தல் பக்கத்துல வருகின்ற பொழுது இன்னும் அதிகமான நெருக்கடி கொடுக்க முடியுமான்னு பாக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் திரும்பவும் கோவையிலே 10க்கு 10 என்று வெல்ல போவது தேசிய ஜனநாயக கூட்டணி தான். இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அனைவருக்கும் தரமான குடிநீர் அப்படின்னு சொல்லி நேற்று சென்னையில அறிவிச்சிருக்காரு. அந்த மாதிரி தண்ணீர், குடிநீர், தரமான குடிநீர் தமிழ்நாட்டில் கிடைக்குதா? கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர்ல நீங்க எல்லாருமே அரசாங்கத்துல வந்து நம்ம டேப்ல தானே தண்ணி எடுக்கிறோம், நீங்க பாக்குறீங்க. நிறைய நேரங்கள்ல இங்க குடிநீர் பற்றாக்குறை வருது. நல்ல தண்ணி வந்து 12 நாளைக்கு ஒரு தரம் ராமநாதபுரம் ஏரியா இல்ல ராம்நகர் ஏரியா இதுல நம்ம பாக்குறோம். காரணம் என்ன சொல்றாங்க? சிறுவாணியில டேம்ல தண்ணி இல்ல. சிறுவாணி டேம்ல ஆழப்படுத்துறதுக்கோ இல்ல நம்ம வந்து அதை கீழே வந்து இருக்கிற மண் மண்டலம் எல்லாம் எடுத்து அதை இன்னும் கொஞ்சம் சுத்தப்படுத்துவதற்கோ இல்ல அணையினுடைய நீர்மட்டத்தை அதிகமா வைக்கிறதுக்கோ பக்கத்துல இருக்கிற கேரளா அரசாங்கத்தோட பேசுறதுக்கு ஏன் அவங்க தயங்குறாங்க? கேரளா அரசாங்கத்தை நடத்துறது உங்க கூட்டணியில் இருக்கிறவங்க தானே. ஏன் சிறுவாணி அணையை பத்தி இவ்வளவு தூரம் புறக்கணிக்கிறீங்க? ஒவ்வொரு தடவையும் வறட்சியின் போது இந்த தடவை மழை மட்டும் நம்மளுக்கு நேரத்துல வரலன்னு வைங்க, இந்த வருஷம் நம்மளுக்கு பருவமழை மே மாசமே வந்துடுச்சு, இல்லைன்னா என்ன ஆகும்? கடைசி அந்த மே மாசத்துல நம்ம தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டிருப்போம். நீண்ட கால பிரச்சனைக்கான தீர்வுகளை பற்றி இந்த அரசு யோசிப்பதே இல்லை. அந்த நேரத்துல ஒரு டிராமா போட்டோமா, அந்த நேரத்துல போட்டோவை கொண்டு போய் மக்கள் கிட்ட காட்டமா, எங்க வேலை முடிஞ்சுது. இதுதான் திராவிட மாடல். தொலைநோக்கு பார்வையோடு நிரந்தரமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய எண்ணம் என்பது சிறிதளவும் திமுக அரசுக்கு கிடையாது. அதுக்கு உதாரணம் நம்ம கோயம்புத்தூரோட குடிநீர்.
இபிஎஸ் ஓட வந்து நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு காலையில பார்த்துருக்காரு. அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை.
உண்மைதானே? அரசியல நிரந்தர நண்பர்கள்லாம் எதிரியும் இல்லை. இப்ப என்ன தேர்தல் வரப்போகுது 26. திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இது ஒண்ணுதான் ஒற்றை குறிக்கோள். யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ அனைவரும் ஒரே அணியில் சேர வேண்டும் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியோட எண்ணம்.
இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பல்வேறு கட்சிகளோட இது அங்கீகாரம்
இந்திய தேர்தல் ஆணையத்துல ஒரு அரசியல் கட்சியாக பதிவு பெற்றதற்கு பின்பாக அவங்க அவங்களோட விதிமுறைகளின்படி கட்சியை நடத்துகிறார்களா? உரிய நேரத்துல செயற்குழு, பொதுக்குழு இந்த மாதிரி ஜனநாயக ரீதியாக விதிகளுக்குட்பட்டு அந்த அரசியல் கட்சி இயங்குதா அப்படின்னு தேர்தல் கமிஷன் பார்க்கும். அப்படி அவங்க ஆதாரங்களை கொடுக்கலன்னா அந்த அரசியல் கட்சிகளோட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுவாங்க.
தமிழக வெற்றி கழகம் நேற்று மீட்டிங்ல வந்து நிறைய பேர் கோவிலுக்கு மேலே செருப்போட போயிருக்காங்க. போலீஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவரு புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். மக்களுக்கு சேவையாற்றுகின்ற உயர்ந்த எண்ணம் இருக்கின்ற அத்தனை பேரும் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கம். ஆனால் வருகின்ற பொழுது உங்களுடைய கூட்டத்திற்காக அல்லது உங்களுடைய ரசிக தன்மைக்காக இந்த சமூகத்திலே ஒரு நியதிகள் அப்படின்னு இருக்கு. எதுக்கு மரியாதை கொடுக்கணும், எது புனித தன்மை அப்படிங்கறதெல்லாம் அதையும் சேர்ந்து அந்த ரசிகர்களை தொண்டர்களாக சரியாக மாற்றாவிட்டால் உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. அதனால் பஸ்ல ஏறி இல்ல இந்த பிரச்சனை வந்து உறுதியாக முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வசனத்தை பேசுவது, அதன் வாயிலாக ஒரு கூட்டத்தை கூட்டுவது என்று இருந்தால் இது வந்து ஒரு பபுள் மாதிரி ஆயிரும். அதனால திரு விஜய் அவர்கள் ஒன்று பேசுகின்ற விஷயத்தை பற்றி முழுமையாக படித்து தெரிந்து விட்டு பேச வேண்டும். குறிப்பா நேற்று வந்து மீனவர் பிரச்சனை பேசியிருக்காரு. அவர் கேட்கறது 2011 போராடுங்கிறது சரி, 2011 காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, அதனால நீங்க போராடுனீங்க. 14க்கு பின்னால மீனவருக்காக போராடுகின்ற சூழல் உங்களுக்கு வந்துதா? வரல. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பாசிசம், பாஜக இதையெல்லாம் வந்து வசனம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உண்மையிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு வேல்யூ வராதுங்க.
திமுக தனியா நின்னா 8% வாக்குகள் தான் கிடைக்கும்னு சொல்லி செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு கூட்டணி அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அதிலும் நம்மளை கடந்த ஒரு 25 வருஷங்களா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு விதத்தில் கூட்டணி என்பது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியாகவும் தேவைப்படுகிறது. இது யதார்த்தம், இது கள யதார்த்தம். இதை புரிந்து கொண்டுதான் அரசியல் கட்சிகள் பேசணும். இல்லைன்னு சொன்னா கூட்டணிக்காக இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியே இருந்திருக்காது. அதனால இந்த கூட்டணியை எந்த தலைவர் சரியா எடுத்துட்டு போறாங்க, எப்படி அந்த கூட்டணி பலமாக மாறுகிறது, ஓட் கன்வர்ஷன் எப்படி நடக்குது, இதுவெல்லாம் தான் அரசியல் வெற்றிக்கு முக்கிய காரணம்.
ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா கிரைண்டர் சம்பந்தமா பேசுறீங்களா?
சொல்லியிருக்கிறேன். இன்னும் கூட பல விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு மனுவா கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெட் கிரைண்டர்கள் அசோசியேஷன் வருகின்ற பொழுது அவர்களோட அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்றதுக்கு நான் உதவி பண்றேன்.
பாஜக தொடர்ந்து அண்ணாமலையை தவிர்த்து வருவதாக வரக்கூடிய புகார்.
குற்றச்சாட்டுகளை எப்படி பார்க்குறீங்க?
தவிர்க்கிறோமா?
அண்ணாமலை தான் நேற்று கூட இப்ப அண்ணாமலை வர முடியாம இந்த மாதிரி அண்ணாமலையை தவிர்த்துட்டே வருது பிஜேபியில நிறைய பங்குல.
பொதுவாக அரசியல் கட்சியினுடைய, அதாவது எங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளுக்கு தலைவர்களுக்கு வந்து இன்வைட் பண்றதும் அவங்க கலந்துக்கிறதும் ரொம்ப ரெகுலரா நடக்கிற விஷயம். சில நேரங்கள்ல நாங்க போக முடியறதில்ல. நானே வந்து முக்கியமான நிகழ்ச்சிகள் ஒரு சில தவிர்த்துடுறோம், வேற ஏதாவது வேலை காரணமாவோ இல்லை நான் ஏதாவது டெல்லி மீட்டிங் போனதாகவோ. அதனால திரு அண்ணாமலை அவர்கள் உடல்நிலை சரியில்லாம கொஞ்ச நாள் இருந்தாரு இடையில. அப்புறம் சென்னையில மீட்டிங்ல நானும் பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். நேற்று நிகழ்ச்சிக்கு கேட்டோம், இந்த மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு விட்டுருக்கான்னு கேட்டோம். மாவட்டத்தில இருந்தா நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்கும் அழைப்பு விட்டுருக்கிறதா தான் சொன்னாங்க.
இந்த காங்கிரஸ்ல வந்து பல்வேறு மாநிலங்களில் வாக்கு கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. தேர்தல் பொறுத்த வாக்கு கையெழுத்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு இருக்காங்க.
என்னங்க? வாக்குக்கு காங்கிரஸா?
வாக்கு கையெழுத்து இருக்கா?
காங்கிரஸா? அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது கூட வாக்காளர் பட்டியலை சரிபார்த்தல் அப்படிங்கறது வந்து வழக்கமாக தேர்தல் கமிஷன் செய்யும். இது வழக்கமான நடைமுறை. ஒவ்வொரு தேர்தலின் போதும். இப்பதான் தேர்தல் கமிஷன் புதுசா வாக்காளர் பட்டியல் பாக்குறாங்களா? இல்ல, ஒவ்வொரு தடவையும் நம்ம பார்த்துட்டே இருப்போம், தேர்தல் கமிஷன் பார்த்துட்டே இருக்கும், ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கும். இப்ப ஸ்பெஷல் அந்த நம்மளோட சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது இறந்தவர்களை வந்து அவர்கள் பெயரை எடுப்பது, வீடு மாத்தினவங்களை, இதெல்லாம் இல்லாம இருந்தேன்னு வைங்களேன். இப்ப என்னோட தெற்கு தொகுதியில கிட்டத்தட்ட நகர்ப்புறங்கள்ல எந்த தொகுதியா இருந்தாலும் ஒரு 20ல இருந்து 25% வாக்காளர்கள் அந்த தொகுதியில இருக்கிறது இல்லை. இது யதார்த்தம். இது எல்லா எம்எல்ஏக்களுக்கும் இங்க தேர்தல் நிற்கிறவங்களுக்கு தெரியும். இதை சரி பண்றதுக்காக தேர்தல் கமிஷன் ஒரு முயற்சி எடுக்கு. யாரையும் ஆதாரம் இல்லாம வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க முடியாதுங்க. அப்படி இருந்ததுன்னு சொன்னா நீங்க நேரடியா என்னோட பேர் விட்டு போச்சுன்னு தேர்தல் கமிஷனுக்கு ஆன்லைன்ல நீங்க கொடுக்கலாம், அல்லது அதிகாரப்பூர்வமாக அரசியல் கட்சி முகவர்கள் பூத் ஏஜென்ட் ரெப்ரசன்ட் பண்ணலாம். எல்லா வாய்ப்பு இருக்கு. ராகுல் காந்தி அவர்களுக்கு இன்னைக்கு மோடி அரசாங்கத்தை பத்தி எடுக்கிறதுக்கு வேற எந்த விஷயம் கிடையாது. அதனால making an issue without any basis and also அது ஒரு பொய்யா பரப்புறது, ஏதோ இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. ஆதாரம் இருந்தா தேர்தல் கமிஷன் கிட்ட முறையிடட்டும்.
தேர்தல் கமிஷன் சட்டமன்ற தேர்தலாக பாராளுமன்ற தேர்தலாக போட்ட வழக்குகளில் எந்த அளவுக்கு
தேர்தல் கமிஷன் போட்ட வழக்கு எங்க இருக்குன்னா என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? தேர்தல் கமிஷன்ல கேளுங்க.
இப்ப போட்ட வழக்கு ஒன்றும் ஆகிறதே இல்லையே.
எனக்கு அதை பத்தி நான் எங்கிட்ட டேட்டா இல்லைங்க. தேர்தல் கமிஷன் எத்தனை வழக்கு போட்டாங்க, எத்தனை வழக்கு நிலுவைன்னு எனக்கு தெரியாது. அது தேர்தல் கமிஷன் அதிகாரி தான் சொல்லணும்.
2026ல எல்லா தேர்தலையும் பணம் பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணி எப்படி தடுக்க முடியும்?
பணம் கொடுப்பதும் பணம் பெறுவதும் அப்படிங்கிறது இன்னைக்கு தேர்தல்ல ஒரு சாதாரணமான நடைமுறையாக மாறிக்கொண்டிருப்பது துரதிருஷ்டவசமானது.
இதுல ஆர்கே நகர் தேர்தல்ல எங்களுக்கு நாங்களும் போட்டிக்கிட்டோம். அப்போ பணம் கொடுக்குறாங்கன்னு தெரியுது, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தேர்தல் கமிஷன் ஒரு போன் நம்பரை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க கேக்குறோம், தேர்தல் கமிஷன் வந்து நீங்க போன் நம்பர் கொடுத்துருக்கீங்களே, ஏன் வந்து புகார் வந்து நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா, பணம் வாங்குறவங்க யாருமே புகார் கொடுக்கலன்னா நாங்க எப்படிங்க நடவடிக்கை எடுக்கிறதுங்கிற. அதனால இதுல வந்து ரெண்டு தரப்புமே முயற்சி பண்ணணும். அரசியல் கட்சிகளும் சரி, பொதுமக்களும் சரி. பணம் வாங்குற பிரச்சனை, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற பிரச்சனையை ரெண்டு தரப்பு சேர்ந்தாதான் இதை நிறுத்த முடியும். நன்றிங்க.
ஓகேக்கா, நன்றி.
நீங்களும் எல்லாம் அப்பப்ப கேம்ப்ல எல்லாம் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க.
எல்லாத்துக்கும் முடிச்சிருக்கேன்.
ஆமா, அப்பப்ப வந்து எல்லாம் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க.